Hi friends, welcome to Birundha novel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 29. ராகவன் தோட்டத்துக்கு வந்தடைய சரவணன் வேலையாட்களிடம் வேலையை பிரித்து கொடுத்து கொண்டிருந்தான். 2 நாட்கள் ராகவன் தோட்டத்து பக்கம் வராமல் இருக்க சரவணன், என்னடா மச்சான் இப்போதான் நம்ம தோட்டத்துக்கு வர வழி தெரிஞ்சுதா என்று கேட்க, டேய் எல்லாம் தான் உனக்கு தெரியுமே, அப்புறம் என்னடா என்ன வம்பிழுத்துட்டு இருக்க என்று கேட்ட ராகவன் தன் சட்டையை கழட்டி மரத்தில் மாட்டியவன் கையில் மம்மட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்குள் இறங்கினான். உங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்க, எங்களை சொல்லு என்று சலிப்புடன் சரவணன் கூற ராகவன் அவனை பார்த்து முறைத்தான். எதனா சொல்லணும்னு நினைச்சா அதை சொல்லிடுடா, இந்த மாதிரி லுக்கெல்லாம் விடாத, பார்க்க முடியலை என்று சரவணன் கூற, டேய் சரவணா, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்கவே கிடைக்காது என்று கூற அதை கேட்ட சரவணன், டேய் போதுண்டா நிறுத்து, வயலில் இறங்கி வேலை செய்வோம், வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு என்று கூறியவன் வயலில் இறங்கி வேலையை செய்யத் தொடங்கினான். இரவு நேரம் வந்தது. ராகவன் சரவணன் என இருவரும் வீட்டுக்கு வர அங்கே அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். ராகவன் வீட்டுக்குள் நுழைவதை பார்த்த சீதாவின் முகம் தானாக மலர்ந்தது. சரவணன் சீதாவை பார்த்து, என்னம்மா தங்கச்சி உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்க, இப்போ பரவாயில்லண்ணா என்று சீதா கூறினாள். சீதா, அண்ணா எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என்று கேட்க சரவணன், உனக்கு புரியுது, இதோ பக்கத்தில் நிற்கிற தாத்தாவுக்கு புரியலையே, என்னடா ஒரு வயசு பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, ஒரு நல்லது செய்யணும்னு மனசு வரமாட்டேங்குது என்று சுந்தரேசனை பார்த்து கேட்க சுந்தரேசன், டேய் நான் என்னடா உனக்கு நல்லது பண்ணலை, நேற்று கூட ஒரு பொண்ணு பார்த்தேன், நீ தான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட என்று கூற அதை கேட்ட சீதா, என்ன தாத்தா சொல்கிறீங்க என்று கேட்க, ஆமாம்மா நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற கிழவி ஒண்டிக்கட்டையாக தான் இருக்குது, எவ்வளவு நாள் தான் அது ஒரு துணை இல்லாமல் கிடக்கும், அதனால தான் அந்த கிழவியை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன் என்று கிண்டல் செய்ய அதை கேட்ட சீதாவும் செல்வியும் சிரித்தனர். என்னை பார்த்தா கிழவிக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரியா இருக்குது, ஏதோ என்னோட ரேஞ்சுக்கு ஒரு நயன்தாரா இல்லைன்னா ஒரு த்ரிஷா இப்படி இருந்தால் போதும் என்று அவன் கூற அதை கேட்ட சுந்தரேசன், அட பாவி, ஓ ரேஞ்சுக்கு பறவை முனியம்மாவே அதிகந்தாண்டா, அவங்க கூட இப்போ செத்து போயிட்டாங்க, என்ன பண்ணுறது, அதனால தான் நம்ம கிழவிய கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் என்று கிண்டல் செய்து கொண்டிருக்க ராகவன் சீதாவை பார்த்து மேலே வரும்படி கண்காட்ட சீதா அதை புரிந்து கொண்டாள். ராகவன், சரி தாத்தா நான் மேலே போய் குளிச்சுட்டு வரேன் என்று கூறியவன் தங்கள் அறைக்கு செல்ல யாரும் அறியாமல் அவனை தொடர்ந்து சீதாவும் சென்றாள்.
சரவணன், அப்போ நானும் கிளம்பி போறேன் தாத்தா என்று கூற, என்னடா வந்துட்டு சாப்பிடாம போற, வா வந்து முதல்ல சாப்பிடு என்று செல்வி சொல்ல, இல்லம்மா வயல்ல வேலை செஞ்சு உடம்பெல்லாம் கசகசன்னு இருக்கு, நான் போய் வீட்டில் குளிச்சுட்டு சாப்பிட்றேன் என்றான். சரிடா நீ போய் குளிச்சுட்டு சாப்பிடு என்றவர் அவனுக்கு தூக்குச்சட்டியில் சாதத்தை போட்டு அதில் எலும்பு குழம்பு ஊற்றி கொடுத்தார். அதை பார்த்த சரவணன், என்னம்மா எலும்பு குழம்பு, மத்தியானம் வேற ரசமும் கருவாடு இல்லை வந்துச்சு என்று சரவணன் கேட்க, டேய் சுந்தரி வீட்டுக்கு போயிருந்தோண்டா, அவ தான் இதை கொடுத்து அனுப்புனா, நீயும் கொஞ்சம் எடுத்துட்டு போய் சாப்பிடு என்று கூற, அக்கா வீட்டுக்கு போனீங்களா, அக்கா எப்படி இருக்காங்க என்று கேட்க, நல்லா இருக்காங்கடா, இன்னும் 2 நாள் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்கா என்றார். சரிடா நீ சீக்கிரமா போய் குளிச்சுட்டு சூடா இருக்கும்போதே சாப்பிடு என்று செல்வி கூற, சரவணன் சரிமா என்றவன் அனைவரிடமும் கூறிவிட்டு வண்டியை எடுத்து கொண்டு சென்றான். அறைக்கு வந்த ராகவன் தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் சீதாவை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே வர, அறைக்குள் நுழைந்ததும் சட்டென்று அவளை இழுத்து அணைத்து கொண்டான். சீதா, என்ன பண்றீங்க மாமா, யாருன்னா வரப்போறாங்க என்று கூற, யாரடி நம்ம ரூமுக்கெல்லாம் வரப்போறது என்றான். மாமா முதல்ல கதவை சாத்திட்டு வரேன் இருங்க என்று கூற, நீ இரு நான் போய் சாத்திட்டு வரேன் என்றவன் கதவை தாளிட்டு அவளை பின்புறம் இருந்து அணைத்தான். உடம்பு எப்படி இருக்கு, நேரத்துக்கு சாப்பிட்டியா என்று கூறிக்கொண்டே இருந்தாலும் அவன் கைகள் இரண்டும் அவள் இடையை வளைத்து பிடித்து கொண்டிருந்தது. நான் சாப்பிட்டேன் மாமா, சுந்தரி அண்ணி வீட்டுக்கு போனோம், அண்ணி உங்களை ரொம்ப கேட்டாங்க என்று கூற, அக்கா எப்படி இருக்காங்க என்றான். அண்ணி நல்லா இருக்காங்க மாமா என்று கூறியவள் தன் இடையில் இருந்த அவன் கையை எடுத்து அவன் விரல்களுக்கு முத்தம் கொடுத்தபடி கூறினாள். அவள் செயலை ரசித்தவன் அப்படியா என்று அவள் கன்னத்தோடு தன் கன்னம் உரசியபடி கேட்க, சீதா கண்களை மூடிக்கொண்டாள். மாமா வாங்க சாப்பிடலாம் என்று மெல்லிய குரலில் கூற, அவள் காதில் முத்தமிட்டு, ரொம்ப நாளா பசியாவே இருக்கேண்டி பட்டு, எப்ப சாப்பிட போறேன்னு தெரியல என்று ஏக்கமாக கூற, அவன் ஏக்கத்தை உணர்ந்தவள் அவனை சட்டென்று திரும்பி அணைத்து கொண்டாள். இருவரின் உடல்களும் சூடு ஏற இருவருக்கும் காதல் தீப்பற்றி கொண்டு எரிவது போல இருந்தது. ராகவன் அவளின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன் அவளது கன்னத்தில் முத்தம் வைத்தவன், என்னடி எதுவும் பேசவே மாட்டேங்கிற என்று கூற, அவள் ஏதும் பேசாது அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்து அவனுடன் இன்னும் ஒட்டிக்கொண்டாள். அவள் செய்கையை பார்த்தவனின் உணர்வுகள் கட்டுக்குள் அடங்காது போக, பட்டு உனக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்க, சீதா தன் கண்களை திறந்து அவனை பார்த்தவள், இன்னும் ஒரு 2 நாள் போகட்டுமாமா என்று அவன் கண்களை பார்த்து கூறினாள். ராகவனின் மனம் ஏமாற்றமடைந்தாலும் அவள் கண்களில் நிறைந்த காதலை பார்த்தவனுக்கு அதுவே திருப்திகரமாக இருந்தது.
சரிடி என்று கூறியவன் அவள் இதழை தன் இதழுடன் பொருத்தி கொண்டான். இருவரும் தங்களை மறந்து முத்தத்தில் மூழ்கியிருக்க ராகவனின் ஃபோன் அடித்தது. அவனை விட்டு விலகியவள் அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள். ராகவன் ரூமுக்குள்ள வந்த உடனே இந்த ஃபோனை ஆஃப் பண்ணிடணும் என்று கூறியவன் ஃபோனை எடுக்க சரவணன் என்று வர ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்தான். டேய் என்னடா இப்பதானே போன என்று ராகவன் கூற, இல்லடா வர்ற வழியில வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு என்று கூற, சரி இருடா நான் வரேன் என்று கூறியவன் சீதாவிடம் கூறிவிட்டு தன் வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றான். ராகவன் சரவணன் இருக்கும் இடத்தை அடைந்தான். அந்த ஆள் அரவமற்ற சாலையில் சரவணன் நின்று கொண்டிருக்க சரவணனை பார்த்த ராகவன் என்னடா ஆச்சு என்று கேட்க, என்னன்னு தெரியலடா, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது என்றான். எங்க வந்து இந்த வண்டி இந்த மாதிரி வேலை பண்ணிடுச்சு என்று எரிச்சலாக கூறியவன் முகத்தில் வெளிச்சம் அடித்தபடி ஒரு வண்டி வந்து கொண்டிருந்தது. யாருடா அது இப்படி மூஞ்சில லைட் அடிச்சிட்டு வர்றது என்று மனதில் திட்டிக்கொண்ட ராகவன் முகத்தில் முன்கையை வைத்து மறைக்க அந்த பைக் அவனை தாண்டி சென்றது. அவனை தாண்டி சென்ற வண்டி சற்றென்று மீண்டும் அவன் அருகில் வர ராகவனோ யார் என்று பார்க்க அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அது சுரேஷ். என்னாச்சு என்று திக்கி திணறி கேட்க ராகவன் ஒண்ணுமில்ல, வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு என்று கூற சுரேஷ் ஏதும் பேசாது பைக்கை நிறுத்திவிட்டு நேராக வண்டியின் அருகில் வந்து அதை பார்த்து கொண்டிருந்தான். ராகவனுக்கு அவன் செய்கை மிகவும் ஆச்சரியமாக இருக்க மனதுக்குள் இது சுரேஷா, நம்மளை பார்த்தாலே முறைச்சிக்கிட்டு போவான், இப்போ என்னடானா இவனே வந்து பேசுகிறான் என்று நினைத்தவன் அமைதியாக நின்று கொண்டு அவன் செய்வதை பார்த்து கொண்டிருந்தான். சரவணன் என்னடா மச்சான் ஆளே மாறிட்டான் என்று கேட்க, எனக்கும் ஒரே ஆச்சரியமா தாண்டா இருக்கு என்றான். சுரேஷ் சிறிது நேரம் வண்டியை சரி செய்துவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் வண்டி ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அதை பார்த்த ராகவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வண்டியிலிருந்து இறங்கியவன் வண்டி சாவியை ராகவனிடம் கொடுக்க ஏதும் பேசாமல் தன் வண்டியை எடுக்கப் போக ராகவன் சட்டென்று சுரேஷ் என்று அழைத்தான். சுரேஷ் வண்டியிலிருந்து இறங்கி ராகவனை பார்க்க முடியாமல் தலை குனிந்து நிற்க ராகவன் பேசத் தொடங்கினான். எப்படி இருக்க சுரேஷ், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் என்று கூற சுரேஷ் முதல் முறையாக தன் வாயை திறந்து நல்லா இருக்கேன் அண்ணா என்று கூறினான். அதை கேட்ட ராகவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா, அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று அவனும் கேட்டான். நல்லா இருக்காங்க சுரேஷ் என்று இருவரும் சாதாரணமாக பேசிக்கொண்டனர். என்ன தண்டா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலை என்று சரவணன் கேட்க, ஏதோ நல்லது நடந்தா சரி வா போகலாம் என்று கூறியவன் சரவணனை அழைத்து கொண்டு தோப்பு வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு வந்தான். சுரேஷ் வீட்டை அடைந்ததும் நேராக தன் அறைக்கு செல்ல நதியா அவனுக்காக அறையில் காத்து கொண்டிருந்தாள்.
என்ன நதியா, சாப்பிட்டியா என்று கேட்க, இல்லைங்க, நான் கீழே இறங்கி போல, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு என்று கூற, ஆரம்பிச்சிட்டியா? நான் தான் உன்கிட்ட காலையிலேயே அவ்வளவு சொல்லிட்டு போனேன்ல, திருப்பி எதுக்கடி தேவையில்லாதது பேசிட்டு இருக்க? சரி வா, கீழே போய் சாப்பிடலாம் என்றான். எனக்கு பசி எடுக்கல மாமா, நீங்கள் போய் சாப்பிட்டு வரீங்களா, நான் படுக்கட்டுமா என்று கேட்க, அதெல்லாம் முடியாது, முதல்ல என் கூட வந்து சாப்பிடு என்று அவள் கையை பிடித்து இழுக்க, வேண்டாம் மாமா, கீழே எல்லாம் வேண்டாம், நான் வேணா சாப்பாடு மேலே எடுத்துட்டு வரேன் என்று கூற, சுரேஷ் சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா என்று கூறியவன் குளிக்கச் செல்ல, நதியாவும் அவனுக்கு சாதம் எடுத்து வந்து கொடுத்தாள். நதியாவின் முகம் வாட்டமாக இருப்பதை பார்த்து சுரேஷுக்கு மனம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏண்டி மூஞ்சியை இப்படி வச்சுட்டு இருக்க என்று கேட்க, ஒண்ணுமில்ல மாமா என்று கூறியவள் அமைதியாக இருக்க, சுரேஷ் சாதத்தை எடுத்து அவளுக்கு ஊட்டினான். எனக்கு வேண்டாம் மாமா என்று கூற, ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா என்கிட்ட செம்ம அடி வாங்குவ என்று அவளை முறைக்க, ஏதும் பேசாமல் அவனுடன் சேர்ந்து சாப்பிட்டு முடித்தாள். சுரேஷ் கட்டிலில் அமர்ந்து கொண்டிருக்க, நதியாவோ அவனுக்கு முதுகு காட்டியபடி படுத்து கொண்டாள். சுரேஷுக்கு அவள் நிலை என்னவென்று முழுவதுமாக புரியவில்லை. ஆனால் அவள் வருத்தப்படுகின்றாள் என்பது மட்டும் தெரிந்தது. அப்படி என்ன தாண்டி நாளைக்கு நடக்கப் போகுது, இப்படி பயந்துட்டு இருக்க என்று கூற, நதியாவோ ஏதும் பேசாது கண்கலங்கியபடி படுத்து கொண்டிருந்தாள். நதியாவுக்கு தெரியும் ராதா தன்னை எப்படியும் காயப்படுத்துவாள் என்று. அவள் சுரேஷிடம் ஏதும் கூறாது அமைதியாக இருக்க, சுரேஷ் என்னடி அதுக்குள்ள தூங்கிட்டியா என்று அவள் கிட்ட வர, நதியா கண்களை மூடியிருப்பதை பார்த்தவன் அதுக்குள்ள தூங்கிட்டாளா என்றவன் விளக்கை அணைத்துவிட்டு அவளை கட்டி அணைத்தவாறு உறங்கி போனான். ஆனால் நதியா கண்கள் மட்டும் மூடியிருக்க அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. ராகவன் வீட்டிற்கு வர சீதா அவனுக்காக ஹாலில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும், பட்டு நீ தூங்க வேண்டியதானே என்று ராகவன் கேட்க, பரவாயில்ல மாமா என்றவள் அவனுக்கு உணவு கொடுத்தாள். ராகவன் உண்டு முடித்து தங்கள் அறைக்கு செல்ல, ராகவன் நடந்தவற்றை அனைத்தையும் சீதாவிடம் கூறினான். பரவாயில்ல மாமா, மாறினா நல்லது தானே, இதில் என்ன இருக்கு என்று கேட்க, எனக்கு அதுதான் பட்டு ரொம்ப அதிசயமாக இருக்கு. அவன் எவ்வளவு கோபப்படுவான் தெரியுமா? அமைதியா போனா கூட சீண்டி சண்டைக்கு வருவான் என்று கூற, சீதா சரி மாமா விடுங்க, நதியா கூட அவரை மாற்றி இருக்கலாம் என்றாள். நதியா பேரை கேட்டதும் சட்டென்று அமைதியான ராகவன் அதன் பிறகு ஏதும் பேசாமல் வாயை மூடிக்கொண்டான். சீதா அவன் நிலைமையை புரிந்து, சரி வா மாமா படுக்கலாம் என்றவள் படுக்க, ராகவன் அவளை அள்ளி தன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டு அவளின் நெற்றியில் முத்தம் கொடுத்து கட்டி அணைத்து கொண்டு தூங்கினான்.
மறுநாள் காலை விடிய பாக்கியம் வீடு பரபரப்பாக இருந்தது. காலையில் எழுந்ததிலிருந்து நதியாவுக்கு வேலை சரியாக இருந்தது. சுரேஷின் கண்களோ நதியாவை நோட்டமிட்டு கொண்டிருந்தது. வீட்டில் அனைவரும் வந்த நிலையில் இருக்க ராதாவோ தன் அன்னைக்கு ஃபோன் செய்து கொண்டே இருந்தாள். சாரதா வாசலில் இருந்தபடியே, அடியே வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது எத்தனை ஃபோன் டி பண்ணுவ என்று கூற அவளை பார்த்ததும் ராதா ஓடிச் சென்று கட்டி அணைத்து கொண்டாள். அம்மா, நீங்கள் இவ்வளவு லேட்டாவா வருவீங்க என்றாள். பின்ன என்னடி, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டாமா என்று கூறிய சாரதா ராதாவின் கையில் புடவையையும் காளிக்கு பேண்ட் ஷர்ட்டும் கொடுத்தார். எங்கடி மாப்பிள்ளை என்று சாரதா கேட்க, ஆமாம், உங்கள் மாப்பிள்ளை இன்னும் வீட்டுக்கே வந்து சேரலை, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன் என்று கூற, சரி அவர் வர்றது இருக்கட்டும், நீ முதல்ல போய் புடவையை மாற்றிட்டு வா என்று கூறினாள். பாக்கியமோ நதியா அருகில் வந்து, இந்த புடவையை நீ கட்டிட்டு வா புள்ள, நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, ரெண்டு பேருக்கும் தாலி பிரித்து கோத்திடலாம் என்று கூற, நதியா சரி என்று தனக்கு கொடுத்த புடவையை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்று மாற்றி வர ராதாவும் புடவை மாற்றி வந்தாள். பாக்கியம் அனைவர் முன்பிலும் மனை போட்டு அதில் இருவரையும் அமரச் சொல்ல நதியா வந்து அமர ராதாவோ அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தாள். சாரதா, என்ன சம்மந்தி பேசுறீங்க? என் பொண்ணு போய் அந்த வேலைக்காரி பக்கத்தில் உட்காரணுமா என்று கேட்க, அந்த வார்த்தையை கேட்ட சுரேஷுக்கு கோபம் தலைக்கேறி, அத்தை என்ன பேச்சு பேசுறீங்க? அவ ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, அவ என் பொண்டாட்டி என்று கூற, சாரதா, டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? என்ன ரொம்ப தான் பேசிட்டு இருக்க பொண்டாட்டி பொண்டாட்டிங்கன்னு? பொண்டாட்டிங்கிறியே, உன் பொண்டாட்டி அப்படி என்ன சொத்தை எடுத்துட்டு வந்துட்டா? என் பொண்ணு மாதிரி உன் பொண்டாட்டி வந்துடுவாளா? என் பொண்ணுக்கு நான் 100 சவரன் தங்க நகை போட்டிருக்கேன். இப்போ கூட பாரு, 20 சவரன் கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் உன் பொண்டாட்டி என்னடா எடுத்துட்டு வந்திருக்கா என்று கேட்க, நதியா அனைவர் முன்பும் கூனி குறுகி அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். அவள் நிலையை பார்த்த சுரேஷுக்கு வேதனையாக இருக்க, பாக்கியமோ, இதோ பாருங்க சம்மந்தி, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளவு வேணாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 2 மருமகளும் ஒன்று தான். உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் 20 சவரன் செஞ்சீங்கன்னா நான் என் மருமகளுக்காக 10 சவரன் கூடவா செய்ய மாட்டேன்? ராதாவுக்கு எப்படி தாலி சரடு வாங்கியிருக்கேனோ அதே மாதிரி தான் நதியாவுக்கும் வாங்கியிருக்கேன் என்று கூற, அதை கேட்ட ராதாவுக்கு கோபம் வந்தது. என்னது, இவளும் நானும் ஒரே மாதிரி தாலி சரடு போடணுமா? என் தகுதி என்ன, இவ தகுதி என்ன? ஒரு வேலைக்காரி எனக்கு சரிசமமாக தாலி சரடு போடுவாளா என்றாள். சுரேஷுக்கு கோபம் அடங்காது. இதோ பாருங்க, நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன், அவ வேலைக்காரி கிடையாது, என் பொண்டாட்டி என்று கூற, அதை கேட்ட ராதா, என்ன சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிற, நீயே சரியான குடிகார பையன், என் வீட்டுக்காரர் வக்கீலாக இருக்காரு, நான் 10 சவரன் சரடு போடுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது, நீ என்னடா வேலை பார்க்குற, காலையில் போனால் நைட்டு வர்ற, அது மட்டும் இல்லாமல் தகுதி தராதரம் தெரியாத ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்ட, பெரிய இவன் மாதிரி பேசுறியே, உன் பொண்டாட்டிக்கு நீ என்னடா பண்ண என்று கேட்க, சுரேஷ் ராதா கேட்கும் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் அமைதியாக தலை குனிந்து நிற்க, அவன் அவ்வாறு நிற்பதை பார்த்த நதியாவுக்கு மனம் தாங்காது கோபமாக, இதோ பாருங்கக்கா, நீங்கள் தேவையில்லாமல் அவரை எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறீங்க, அவர் என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு என்று கூற, சாரதா, ஆமாம் சந்தோஷமாக பார்த்துக்கிறான், இந்த வீட்டில் இருந்து உன்னையும் உன் புருஷனையும் வெளியே தள்ளுனா நீங்கள் போய் தங்குறதுக்கு ஒரு வீடு கூட கிடையாது என்றாள். அதை கேட்ட கவரிமான், இதோ பாருங்க, என் மருமக புள்ள எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், என் முதல் மருமக பிள்ளைக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி தான் இந்த மருமக பிள்ளைக்கும் உரிமை இருக்கு என்று கூற, என்ன பேசுறீங்க, என் மாப்பிள்ளை வக்கீலுக்கு படிச்சிருக்காரு, இவன் படிக்காது கொள்ளாது குடிச்சிட்டு இருக்கிற சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு வரான், இவனும் என் மாப்பிள்ளையும் ஒன்னா என்று கூற, பாக்கியம், இதோ பாருங்க, அவன் 1000 குடித்தாலும் என் புள்ள என்று கூற, ராதா, ஆமாம் உங்கள் புள்ள குடிக்கிறது சூதாடுறது தான் பொழப்பா வச்சிருக்கான், பொண்டாட்டிக்கு இதுவரை ஒரு புடவை எடுத்து கொடுத்துருப்பானா என்று கூற, நதியா, அக்கா தயவு செஞ்சு அவரை இந்த மாதிரி பேசுகிறத நிறுத்துங்க, அவர் குடிச்சாரு தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இப்போ அவர் குடிக்கிறது இல்லை, கண்டிப்பாக ஒரு காலத்தில் நல்லா சம்பாதிப்பார் என்றாள். ராதா கோபம் தாங்காது, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அக்கான்னு கூப்பிடாதன்னு என்று கோபமாக கையை ஓங்க அதை தடுத்த சுரேஷ், என்ன நீ நான் இருக்கும்போதே என் பொண்டாட்டியை அடிக்கிறதுக்கு வரீங்க, அவ என்ன உங்களுக்கு அடிமையா, இப்போ உங்களுக்கு என்ன, என் பொண்டாட்டி உங்கள் பக்கத்தில் உட்காரக்கூடாது அவ்வளவுதானே என்று கூறியவன் நதியாவை கையை பற்றி தன் அருகில் நிற்க வைத்தவன், நீங்களே உட்கார்ந்து தாலி பிரித்து கோத்துக்கோங்க, நான் என் பொண்டாட்டிக்கு தங்கச்சங்கிலி வாங்கி போடும்போது அப்ப மாற்றிக்கிறேன் என்று கூற, நதியா, ஏமாமா தங்கத்தில் போட்டாதான் தாலியா, நான் கயிறில் தாலி மாற்றிக்கிறேன் அத்தை, நீங்கள் எனக்கு கயிறிலேயே மாற்றி விடுங்க என்றாள். பாக்கியம், என்னம்மா பேசுகிற, அவ தான் புரியாது பேசிட்டு இருக்கான்னா நீயும் அதே மாதிரி பேசிட்டு இருக்க என்று கூற, இல்லத்த அவங்க பேசுறது சரிதான், நீங்கள் கயிறில் மாற்றி விடுங்க என்றாள். சாரதா, வேற என்ன பண்ண முடியும், கையாலாகாத வீட்டுக்காரனை வச்சுக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி தான் பண்ண முடியும் என்று நக்கலாக கூற, சுரேஷ் கோபம் தாங்காது, அம்மா நீங்கள் எதுவுமே மாற்ற தேவையில்லை, நான் சம்பாரிச்சு என் பொண்டாட்டிக்கு என்ன செய்யணும்னு செஞ்சுக்கிறேன், சரியா, நதியா நீ வா நம்ம போகலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல, அதை பார்த்த கவரிமான், டேய் எங்கடா போற என்று கேட்க, நான் இந்த வீட்டை விட்டு போறேன் மாமா, நாங்கள் இங்கே இருந்தா எங்கள் ரெண்டு பேருக்குமே மரியாதை கிடையாது என்று கூறியவன் அங்கு யார் பேச்சையும் கேட்காமல் நதியாவை இழுத்து கொண்டு வெளியில் சென்றான். பாக்கியம் அவன் பின்னால் அழுது கொண்டே செல்ல சுரேஷ் காதில் ஏதும் வாங்காமல் தன் வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் நதியாவை அழைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றான். கவரிமானுக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. சாரதா, சரி அதுங்க தான் போயிடுச்சுங்கல்ல, வாங்க நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி பிரித்து கொத்துடலாம் என்று கூற பாக்கியம் அவரை பார்த்து முறைத்து கொண்டு தன் அறைக்கு செல்ல கவரிமானும் அந்த இடத்தை விட்டு சென்றார். சாரதாவோ, நீங்க போனா என்ன, என் பொண்ணுக்கு நானே தாலி பிரித்து போட்டுக்கிறேன் என்று கூற தான் வாங்கி வந்த தங்க நகைகளையும் தங்கச் சங்கிலியுடன் இணைக்க வந்திருந்த அனைவரும் ராதாவிற்கு நலுங்கு வைத்து முடித்தனர். அனைத்து முடியும் நேரத்தில் காளி உள்ளே வர அங்கு ராதாவும் சாரதாவும் பேசிக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தனர். ராதா காளியை பார்த்ததும், என்னங்க எல்லாம் முடிஞ்சதும் வரீங்க என்று கேட்க, சாரிடாமா கொஞ்சம் வேலை அதான், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா என்று கேட்க, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க, இதோ பாருங்க என்று தன் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியையும் அதில் கோத்திருந்த அனைத்தையும் காட்ட அதை பார்த்த காளி ரொம்ப அழகா இருக்குது என்று கூறினான். உங்களை மாதிரி நல்ல மாப்பிள்ளைக்கு நான் இது கூட செய்யலைன்னா எப்படி என்று சாரதா கூற, சாரதாவை பார்த்த காளி, எப்போ வந்தீங்க அத்தை என்று கேட்க, நான் காலையிலே வந்துட்டேன் மாப்பிள்ளை என்றாள். ஆமா, அம்மாவும் மாமாவும் எங்க, நதியாவையும் சுரேஷையும் காணோம் என்று கேட்க, ராதா முகத்தை சுளித்தவாறே, அப்பா அம்மா மேலே இருக்காங்க, நீங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க என்று கூற, முதல்ல நான் போய் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் ராதா என்றான். அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், இவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கீங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்களேன் என்று கூறி ராதா வற்புறுத்த காளி தன் அறைக்கு சென்று குளித்து முடித்து வெளியில் வர ராதா அவனை கட்டி அணைத்து கொண்டாள். I miss you புருஷா, நான் எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா உன்ன என்று கூற காளியும் அவளை இறுக்கி அணைத்தவன், நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன்டி, இந்த சாரியில் சும்மா சூப்பராக இருக்கடி என்று கூறியவன் அவள் முகம் முழுக்க முத்தம் கொடுக்க ராதா அவனை இருக்க கட்டி அணைத்து கொண்டாள். காளி அவன் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தவன் முத்தம் கொடுத்து கொண்டே, இன்னைக்கு நைட்டு இருடி, உன்னை ஒரு வழி பண்ணுறேன், எத்தனை நாள் தெரியுமா, என்னை ரொம்ப படுத்திட்டடி பொண்டாட்டி என்று கூறியவன் அவள் உதட்டை ஏக்கமாக பார்க்க ராதாவும் அவன் உதட்டில் தன் உதட்டை பொருத்தி கொண்டாள். காளியும் அவளுக்கு முத்தம் கொடுத்தவன் சிறிது நொடியில் அவளை விட்டு விலகி, ரொம்ப பசிக்குதுடி, போய் முதல்ல சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் மற்றதை வச்சுக்கலாம் சரியா என்று கூறியவன் அவள் மூக்கை ஆட்டிவிட்டு கீழே செல்ல ராதா, ஐயோ இவர் கீழே போனா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிடுமே என்று நினைத்தவள், நீங்க இங்கேயே இருங்க மாமா, நான் உங்களுக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு செல்ல காளியும் சரி என்று தலையசைத்தான். ராதா கீழே உணவு எடுக்கச் செல்ல, சரி போய் நம்ம அம்மாவையும் மாமாவையும் பார்த்துட்டு வந்துடலாம் என்று நினைத்தவன் நேராக தன் தாய் இருக்கும் அறைக்கு சென்றான். காளி, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வர காளியின் குரல் கேட்டதும் பாக்கியம் அடித்து பிடித்து ஓடி வந்து அவனை கட்டி கொண்டு அழுதார். காளிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுதுட்டே இருக்கீங்க என்று கேட்க கவரிமானும் அழத் தொடங்க காளிக்கு திக்கென்று இருந்தது. நடந்த அனைத்தையும் அழுது கொண்டே பாக்கியம் காளியிடம் சொல்லி முடித்தார். வீட்டில் விஷயம் தெரிந்த காளியோ மிகவும் உடைந்து போனான். தன் முன்னே தன் தாயும் மாமாவும் அழுவதை பார்த்ததால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் இருவருக்கும் என்ன சொல்லி ஆறுதல் செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. தன் மனதை தைரியப்படுத்தியவன், அம்மா மாமா, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. சுரேஷ் வீட்டை விட்டு போனது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இதுவும் ஒரு வகையில் நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அவன் அப்பத்தான் பொறுப்புள்ளவனாக நடந்துப்பான் என்று கூற கவரிமானும் அமைதியாக அவன் சொல்வதை கேட்டார். இதுவரைக்கும் அவன் குடிக்கிறது, சூதாட்டம் ஆடுறது இப்படின்னே இருந்துட்டான். அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியலை. ஆனால் இனிமே தான் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவான். நதியா கூட இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அம்மா. ரெண்டு பேரும் கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பாங்க. கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா நானே போய் பேசி அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் என்று கூற பாக்கியத்திற்கும் அது சரி என்று தோன்றியது. காளி, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நாளைக்கு போய் அவங்கள பார்க்கட்டுமா என்று பாக்கியம் கூற, அம்மா இப்போ போகாதீங்க, ஒரு வாரம் போகட்டும், அதுக்கப்புறம் நானே அவனை பார்க்க உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்குள்ளே இங்கே சரி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எனக்கு நிறைய இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரையும் சரி செய்ய வேண்டியது இருக்குது என்று கூறியவன் கோபமாக செல்ல அவனை தடுத்த கவரிமான், இதோ பாரு காளி, தேவையில்லாது அந்த பொண்ணு மேலே கையை வைக்காத, அது ரொம்ப தப்பு. எதா இருந்தாலும் சமாதானமாக பேசு, சரியா என்று கூற, சில பேருக்கு பேசுகிறத விட செஞ்சு காட்டுனாதான் அர்த்தம் புரியும். மாமா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க என்று கூறியவன் தன் அறைக்கு சென்றான். சாதம் கொண்டு வந்த ராதா எங்கே போயிட்டார் இவர் என்று யோசித்து கொண்டே இருக்க காளியோ அறைக்குள் வந்து கதவை சாற்றியவன் கைகளை மார்புக்கு நடுவில் கட்டியவன் அவளை முறைத்து பார்த்து கொண்டே நின்றிருந்தான். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.